அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து குரு ஐயா அப்படின்னு சொல்லி குருதேவ் ஜோதிட நிலையத்தை நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஜோதிடம், ஆன்மீகம், தெய்வ வழிபாடுகள் அனைத்தும் சேர்த்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து பாரம்பரம் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடம். இப்போது பலவிதமான ஜோதிடர்கள் கம்ப்யூட்டர்ல வருது, நெட்ல வருது, ஆன்லைன்ல வருது, எப்படி எப்படியோ பார்க்குறாங்க. அவங்க முகத்தை பார்க்காமே வந்து ஜோதிடம் சொல்லக்கூடிய அளவுக்கு காலகட்டங்கள் மாறிக்கிட்டு இருக்குது. அது அவங்களுடைய இயல்பு. எங்களை பொறுத்தளவு ஒரு ஜாதகத்தை அனுப்பினாலும் இல்லை அவங்க அதை கொண்டு வந்தாலும் பாரம்பரிய ஆதி காலத்துல நாங்கள் சொல்லப்பட்ட முறைகளும் எங்க முன்னோர்கள் வகுத்தவருடைய வழிமுறைகளையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஜோதிடத்துல என்ன பலன், என்ன ப்ராப்ளம் அதை சொல்றோம், அதுக்கான தீர்வு என்ன. ஏன்னா காலம் பூரா எனக்கு வந்து ஏழரை சனி நடக்குது, கெட்ட நேரம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாக்கா அதுக்கு தீர்வு என்ன, நம்ம வாழ்க்கையில அடுத்த முறைக்கு எப்படி நம்ம வெளியேறி கொண்டு வர முடியும். தொழில் முடக்கமா இருக்கலாம், குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைகள், இப்படி அதுக்கு எல்லாத்துக்கும் கிரக ரீதியா என்ன ப்ராப்ளம், ஆதியில் அவங்களுடைய முன்னோர்கள் செய்யப்பட்ட சில பாவ சாபங்களுக்கு என்ன வழிமுறைகள்னு சொல்லி முழுமையா நாங்க ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு அதை முழுமையா சொல்லும் போது பொறுமை காக்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து உடனே பார்க்கணும், போன்லேயே சொல்லுங்க, ரெண்டு நிமிஷத்துல சொல்லுங்க, மூணு நிமிஷம் சொல்லுங்கனாக்க இது வந்து அந்த மாதிரி சொல்லவும் முடியாது. நாங்க சொல்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஜோதிடம் மணி மந்திர ஔடதம், ஜோதிடம், வைத்தியம், ஆன்மீகம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஜோதிட ரீதியா என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்குன்னு நாங்க கண்டுபிடிக்கிறோம், அதுக்கு என்ன தீர்வுன்னு நாங்க சொல்றோம். இதே அதுல இருக்கக்கூடிய முக்கியமான கருத்து. இதுல பலவிதமான ஆய்வுகள் செய்யறோம். எங்களுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி அந்த காலத்திலே இருந்து ஸ்லேட்லயே எழுதி கூட ஜாதகம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுல இருந்து நாங்க பாரம்பரியமா வந்ததுனால அந்த சில விஷயங்கள், பார்வை, திருஷ்டி, ஓமல், கெடுதலான சில சங்கதிகள், எதிர்ப்புகள், இதற்கெல்லாம் எங்களுடைய முன்னோர்கள் சொல்லப்பட்ட சில பொருள்களை சேகரித்து அதுக்கான பூஜை முறைகளை செய்து அதுக்கு ஒவ்வொருத்தரும் பலனடையணும், வாழ்க்கையில அடுத்தடுத்து உயர்நிலைக்கு போகணும்னு சொல்லி நாங்க எங்களுடைய குருகுலத்துல பூஜை முறைகளும் செய்து, ஏதாவது வர முடியாதவங்களுக்கு இங்க இருந்து சில பொருள்களை கொரியர்ல அனுப்பி வெளிநாடு முதற்கொண்டு இது எங்களுடைய பொருட்கள் சில விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அது உங்களுக்கும் நன்மை பயக்கும். உங்களுடைய ஜோதிடர்கள் நீங்க ஒரு இடத்துல போய் பார்த்துட்டோம்னாக்க கிரகங்கள் சரியில்லை, ஏழரை சனி நடக்குது, ராகு கேது திசை நடக்குது, ரொம்ப போராட்டமா இருக்குது, தொழில் முடக்கமா இருக்குனாக்க கோயிலுக்கு போறோம் போறோம் இருந்தாலும் அதுக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, பாடம் படிக்க, பரத வித்தை ஆட்டுவிக்க, தேக சுகிக்க, இவை அனைத்தும் கற்கடகம். அப்படிங்கும் போது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு வந்து சில பரிகாரங்கள் செய்யாம உங்க வாழ்க்கையை முன்னேறுகிறாங்க. ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் செஞ்சாலும் நடைமுறைக்கு வர மாட்டேங்குது. இது வந்து கர்மாக்கள், முன்னோர்கள் சாபங்கள், ஒருத்தருக்கும் விடப்பட்ட ஒரு பாவ சாபத்தினுடைய விளைவுகள்னால வரக்கூடிய பாதிப்பு. அதை எப்படி விடுபடணும், அதுல இருந்து நம்ம வாழ்க்கை எப்படி முன்னேற்றத்துக்கு போகணுங்கிறதுக்கான வழிமுறைகளை நாங்க சொல்றோம். வரக்கூடிய அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல அது அடுத்தடுத்த சில விஷயங்களை நாங்க உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். உங்களும் உங்களுடைய குடும்பமும் ஒரு நல்ல நிலைக்கு வர்றதுக்கான அத்துணை விஷயங்களும் நாங்க தெரியப்படுத்துறோம்.